வணக்கம். இது tamilwinனின் மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
செம்மணி மனித புதைகுழியில் இருந்து மீட்கப்பட்ட என்பு தொகுதிகள் யாழ் பல்கலையில். யாழிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த பேருந்து கோர விபத்து. உலக சந்தையில் விலை குறைந்தும் எரிபொருள் விலையை அதிகரித்த இலங்கை அரசாங்கம். ட்ரம்ப் வெளியிட்ட அறிவிப்பால் ஸ்ரீலங்கா அரசுக்கு கடும் அழுத்தம். வகுப்படுப்பதற்கு வரச் சொன்ன அரசாங்கம் என்ன செய்கிறது? கேள்வி எழுப்பும் சஜித். முதல்வர் வேட்பாளராக களமிறங்கும் விஜய். இலங்கை வரும் வெளிநாட்டவர்களுக்கு மகிழ்ச்சி தகவல். சீனாவில் பரபரப்பு. மாயமான ஜனாதிபதி ஜி ஜின்பிங் இந்தியாவுக்கும் எச்சரிக்கை.
தொடர்வன விரிவான செய்திகள்.
யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் இருந்து நேற்று வரை 40 என்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் அவற்றில் இதுவரை முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்ட 34 மனித என்பு தொகுதிகள் யாழ் பல்கலைக்கழகத்தில் பாதுகாப்பாக பேணப்பட்டு வருகின்றன என்று காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் சார்பான சட்டத்தரணி VK Niranjan தெரிவித்துள்ளார். புதைகுழியிலிருந்து அகழ்ந்தெடுக்கப்பட்ட பாடசாலை புத்தகப்பை, பொம்மை, காலணி, சிறுவர் வளையல் போன்ற பொருட்கள் நீதிமன்ற கட்டுக்காவலில் சான்று பொருட்களாக பாதுகாப்பாக பேணப்பட்டு வருகின்றன என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மனித புதைகுழி அடையாளம் காணப்பட்ட செம்மணி சித்துப்பாத்தேந்து மயானத்தில் முதற்கட்ட அகழ்வு பணிகள் 3 நாட்கள் இடம்பெற்ற வேளையில் மழை காரணமாக நிறுத்தப்பட்டு பின்னர் 6 நாட்கள் அகழ்வு பணிகள் இடம்பெற்றிருந்தன. அதன் பின்னர் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் தொடர்ச்சியாக 8 நாட்கள் இடம்பெற்று வருகின்றன. மொத்தமாக நேற்று வரை 17 நாட்கள் அகழ்வு பணிகள் இடம்பெற்றுள்ளன. செம்மணி மனித புதைகுழியிலிருந்து நேற்று வரை 40 என்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அவற்றில் இதுவரை முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்ட 34 மனித என்பு தொகுதிகள் நீதிமன்ற கட்டுக்காவலில் எடுக்கப்பட்டு சட்ட வைத்திய அதிகாரி பிரணவனிடம் கையளிக்கப்பட்டன. இவ்வாறு கையளிக்கப்பட்ட என்பு தொகுதிகள் யாழ் பல்கலைக்கழக மருத்துவ பீட சட்ட வைத்தியத்துறையில் உள்ள என்பு ஆய்வு கூடத்தில் பாதுகாப்பாக சேமித்து வைக்கப்பட்டுள்ளது. மேலும் செம்மணி மனித புதைகுழியிலிருந்து எடுக்கப்பட்ட பாடசாலை புத்தகப்பை, பொம்மை, காலணி, சிறு வளையல் போன்ற பொருட்கள் நீதிமன்ற கட்டுக்காவலில் சான்று பொருட்களாக பாதுகாப்பாக பேணப்பட்டு வருகின்றன. தற்போது அகழ்வு பணிகள் மாத்திரமே இடம்பெற்று வருகின்றன. எந்த பொருட்களையும் ஆய்வு செய்யும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படவில்லை. முழுமையாக அகழ்வு பணிகள் நிறைவு பெற்றதன் பிற்பாடே மனித என்பு தொகுதிகள் சட்ட வைத்திய அதிகாரி தலைமையிலான குழுவினரால் ஆய்வு செய்யப்படும். அதன் பின்னர் இறப்புக்கான காரணம், மீட்கப்பட்ட குறித்த என்பு தொகுதிகள் ஆணா பெண்ணா மற்றும் வயது என்ன என்பது அறிவிக்கப்படும். மேலும் அகழ்வுகள் முடிவுற்ற பின் கிடைக்கப்பெற்ற பிற சான்று பொருட்களின் கால எல்லையை தொல்லியல் துறை பேராசிரியர் ராஜ் சோமதேவா வெளிப்படுத்துவார். மனித புதைகுழி அடையாளம் காணப்பட்ட பகுதியில் கண்காணிப்பு கேமரா பொருத்தப்பட்டுள்ளது. யாழ் போலீசார் 24 மணி நேரமும் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டு வருகின்றனர். மேலும் காணாமல் ஆக்கப்பட்டோர் ஆணைக்குழுவின் சட்டத்தரணியும் காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் சார்பான சட்டத்தரணிகளும் இந்த விடயங்களில் அக்கறை செலுத்தி தொடர்ந்தும் நீதிமன்றத்தில் முன்னிலையாகி வருகின்றோம் என்றும் தெரிவித்துள்ளார். சிலாபம் புத்தளம் சாலையில் உள்ள தெதுருஓயா பாலத்திற்கு அருகில் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து ஒன்று வீதியை விட்டு விலகி மரத்தில் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த விபத்தானது இன்று முற்பகல் 11:30 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. காயமடைந்தவர்கள் சிகிச்சைக்காக சிலாபம் பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்துக்குள்ளான பேருந்து பருத்தித்துறையிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்துக் கொண்டிருந்தது. விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டு மக்களுக்கு வாழ முடியாத நிலை உருவாகியுள்ளது என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். நாட்டில் அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் உயர்வடைந்து செல்வதாகவும் எரிபொருட்களின் விலைகளும் உயர்த்தப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். கடந்த வாரத்தில் எரிபொருட்களின் விலை உயர்த்தப்பட்டதாக தெரிவித்துள்ளார். ஒரு லிட்டர் பெட்ரோலின் விலை 12 ரூபாவினாலும் ஒரு லிட்டர் டீசலின் விலை 15 ரூபாவினாலும் உயர்த்தப்பட்டுள்ளது. உலக சந்தையின் எரிபொருள் விலை மாற்றங்களின் அடிப்படையில் இலங்கையில் விலைகளை நிர்ணயம் செய்யும் நோக்கில் விலை பொறிமுறையை கடந்த அரசாங்கம் அறிமுகம் செய்தது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த ஆண்டு ஜனவரி மாதம் உலக சந்தையில் மசகு எண்ணெய் ஒரு பீப்பாய் 79.27 டாலர்களாக காணப்பட்டதுடன் ஏப்ரல் மாதம் ஒரு பீப்பாய் மசகு எண்ணெய் விலை 68.13 டாலர்களாக வீழ்ச்சியடைந்தது என்று தெரிவித்துள்ளார். தற்பொழுது உலக சந்தையில் ஒரு பீப்பாய் மசகு எண்ணெய் விலை 66.36 டாலர்களாக வீழ்ச்சியடைந்துள்ளதாகவும் இலங்கையில் எரிபொருள் விலை உயர்த்தப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். ஜூலை 9ஆம் திகதியுடன் காலக்கெடு முடிவடையும் நிலையில் அமெரிக்காவுடன் வரி ஒப்பந்தம் தொடர்பாக நடைபெற்று வரும் பேச்சுவார்த்தைகளின் முன்னேற்றம் குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா கேள்விகளை எழுப்பியுள்ளார். தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் கணக்கில் வெளியிட்டுள்ள பதிவில் இந்த கேள்வியை அவர் முன்வைத்துள்ளார். அதில் வியட்நாம் இந்த வாரம் தனது 46% பரஸ்பர வரியை 20% குறைத்துள்ளதாக அறிவித்ததை விட ஸ்ரீலங்கா அரசாங்கம் சிறந்த ஒப்பந்தத்தை பெற முடியுமா என்று அவர் கேள்வி எழுப்பினார். அத்தோடு இந்தியாவும் சில வரிச் சலுகைகளை சுழற்சி முறையில் குறைத்து விரைவில் முழுமையான வர்த்தக ஒப்பந்தத்தை இறுதி செய்ய திட்டமிட்டுள்ளதாகவும் ஹர்ஷ டி சில்வா சுட்டிக்காட்டியுள்ளார். நாடாளுமன்றத்தில் இதுபற்றி கேட்டபோது அமைச்சர் அனில் ஜெயந்த, இலங்கைதான் ஆசியாவிலேயே அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்தும் ஒரே நாடாக உள்ளது என்றும் நேர்மறையான முடிவுகள் கிடைக்கும் என்றும் கூறியதாக ஹர்ஷ தெரிவித்துள்ளார். எனினும் ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்கவின் அரசாங்கம் நாங்கள் பொருளாதாரத்தை நிலைப்படுத்துவோம், வளர்ச்சி கொண்டு வருவோம் என்று மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகள் கடைசியில் வெறும் சொற்களாகவே மாறிவிட்டன என்பதை அவர் சுட்டிக்காட்டினார். இவ்வாறானதொரு பின்னணியில் அமெரிக்காவிற்கு இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு விதிக்கப்படும் கட்டண வரி வீதங்களை குறிப்பிடும் கடிதங்களை இன்று முதல் பல்வேறு நாடுகளுக்கு அனுப்ப தொடங்குவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளார். தேசிய பாதுகாப்பு தொடர்பில் எமக்கு கற்பிப்பதற்கு கதிரையும் மேசையும் எடுத்து வரச் சொன்ன அரசாங்கம் எதுவும் செய்ய முடியாமல் தவிக்கின்றது என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். அனுராதபுரத்தில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இவ்வாறு தெரிவித்துள்ளார். இலங்கையில் மக்கள் வாழ்வதற்கான உரிமை மறுக்கப்படுகின்றது. நாட்டில் தொடர் கொலைகள் நடைபெறுகின்றன. அதற்கான காரணத்தை கூற முடியாமல் அரசாங்கம் தவிக்கின்றது என்றும் தெரிவித்துள்ளார். தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளது. தேசிய பாதுகாப்பு தொடர்பில் எமக்கு கற்பிப்பதற்கு கதிரையும் மேசையும் எடுத்து வரச் சொன்ன அரசாங்கம் எதுவும் செய்ய முடியாமல் தவிக்கின்றது. மேலும் அரசு மிகவும் மந்தமான கொள்கையையே கடைபிடிக்கின்றது. ஆகவே இனிமேலாவது நாட்டில் நீதி நியாயத்தை நிலைநாட்டுமாறும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல்வர் வேட்பாளராக விஜயை தெரிவு செய்து செயற்குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சென்னை பனையூரில் உள்ள கட்சி தலைமை அலுவலகத்தில் இன்று தமிழக வெற்றிக் கழகத்தின் செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. அதன்படி கூட்டணி குறித்து முடிவெடுப்பதற்கான அதிகாரத்தை தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய்க்கு வழங்கிய தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாட்டை நடத்துவதற்கான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளதுடன் திருச்சி அல்லது மதுரையில் இரண்டாவது மாநில மாநாட்டை நடத்த செயற்குழுவில் தீர்மானிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் சுற்றுலா பயணிகளால் கொள்வனவு செய்யும் பொருட்களை வட்வரியை திரும்பப் பெறுவதற்காக கவுண்டர் ஒன்று இன்று திறந்து வைக்கப்பட்டுள்ளது. உள்நாட்டு வருவாய் திணைக்களத்தால் கட்டுநாயக்க விமான நிலைய வளாகத்தில் நிறுவப்பட்ட கவுண்டர் அமைச்சர்களான சுனில் ஹந்துநெத்தி மற்றும் அனில் ஜெயந்த ஆகியோரின் தலைமையில் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. 50,000 ரூபாவுக்கும் அதிகமான வட்வரி செலுத்தி 90 நாட்களுக்கு மேல் இலங்கையில் தங்கியிருக்கும் சுற்றுலா பயணிகள் அவர்கள் செலுத்திய வட்வரி தொகையை பணமாக பெற்றுக்கொள்ள முடியும். இலங்கை பொருட்களை கொள்வனவு செய்ய சுற்றுலா பயணிகளை ஊக்குவிப்பதற்கும் இலங்கையில் வரி வருமானத்தை ஒழுங்குபடுத்துவதற்கும் இந்த சேவை முன்னெடுக்கப்படுகின்றது. இந்த செயல்முறை குறித்து வர்த்தகர்கள் மற்றும் சுற்றுலாத்துறையினருக்கு விளக்கமளிக்கும் ஊடக மாநாடு விரைவில் நடத்தப்படவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சீன ஜனாதிபதி கடந்த சில நாட்களாக பொதுவெளியில் காணப்படவில்லை. இதனால் சீனாவின் ஆட்சி அமைப்பில் பெரிய மாற்றம் நடக்கப் போகின்றதா என்பது சர்வதேச அளவில் பாரிய கேள்வியாக எழுந்துள்ளது. அவர் 2013 முதல் சீன ஜனாதிபதியாக உள்ள நிலையில் 2023 மூன்றாவது முறையாக பதவியேற்ற அவர் 2028 வரை ஆட்சி செய்யவிருக்கின்றார். ஆனால் கடந்த மே 21 முதல் ஜூன் 5 வரை அவர் 2 வாரங்களுக்கு மாயமாக இருந்தார். தற்போது மீண்டும் அவர் தோன்றியிருந்தாலும் சோர்வாகவும் எதிலும் ஈடுபாடு இல்லாதது போல இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் அவர் இல்லாத சூழலில் சீன ராணுவ ஆணையத்தின் முதல் துணைத் தலைவர் ஜாங் யூசியா நாட்டின் நிர்வாகத்தை சமாளித்து வருகின்றார் என்று செய்திகள் வெளியாகியிருக்கின்றது. அவர் சீன அரசியல் நிர்வாகத்தின் முக்கிய உறுப்பினரான பொலிட்பீரோவில் இடம்பெற்றவர் என்பதும் தெரிய வருகின்றது. இவ்வாறானதொரு பின்னணியில் சீனாவில் உள்நாட்டு பிரச்சினைகள் ஏற்பட்டால் அவற்றை மறைக்க வெளிநாட்டு விவகாரங்களை தூண்டும் பழக்கம் அந்த நாட்டுக்கு உள்ளதாக சர்வதேச நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். இதன்படி சீனா இந்தியாவுடன் எல்லை பிரச்சினைகளை தூண்டும் சாத்தியம் உள்ளதாக நிபுணர்கள் எச்சரிக்கையும் விடுத்துள்ளனர்.
இத்துடன் tamilwinனின் மாலை நேர செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.